Hello everyone, இங்கிலீஷில் நானே வாசிக்கணும், இங்கிலீஷில் நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 13 video தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம். இன்றைக்கி நாம் C K இக் K N in Q U கு சவுண்டு வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு BA ப, BLA ப்ள, BRI ப்ரி, STI ஸ்டி, RO ரா, NE நே. ஸோ இந்த சவுண்ட்ஸ் கூட தான் நாம் இக் அப்படிங்கிற சவுண்டை சேர்க்க போகிறோம். ப இக் பேக், ப்ள இக் பிளாக், ப்ரி இக் பிரிக், ஸ்டி இக் ஸ்டிக், ரா இக் ராக், நே இக் நெக். ஸோ அடுத்ததாக நம்ம இன் இன் இதுதான் நம்ம இப்போ லேர்ன் பண்ணுற சவுண்டு. இது பிகினிங்கில் வர்றதுனால ஃபஸ்ட்டு அதை எழுதிக்கிறோம். இன் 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 இ நீ, இன் ஆக் நாக், இன் ஓ நோ, இன் eel nail, in if knife, in it night. அடுத்து நம்ம லேர்ன் பண்ண போகிற சவுண்டு QU கு. இது பார்த்திங்கன்னா Q எங்கெல்லாம் வருதோ அதுக்கு பக்கத்தில் யூங்கிற லெட்டரும் மேக்ஸிமம் ஒன்றா சேர்ந்து தான் வரும். ஸோ எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா Q கு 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 கு. First word கு, ஈன், குயின். கு, is, quiz. கு, இக், குயிக். கு, ஆக், குவாக். கு, ஆலிட்டி, குவாலிட்டி. Q கூட மேக்ஸிமம் you சேர்ந்து தான் வரும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டெய்லி யூசேஜ் சென்டென்ஸில் இன்றைக்கி நாம் present tense, past tense ரெண்டு சம்மந்தமான சென்டென்ஸும் கலந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் பார்த்துருக்கோம், இப்போ கம்பைன் பண்ணி பார்க்கலாம். ஐ ஸ்விம், நான் நீந்துவேன். அதையே பாஸ்டில் ஐ ஸ்வாம், நான் நீந்தினேன். He eat அப்படிங்கிறதான் வேர்ப். நான் he present டென்ஸில் மட்டும் he she it வந்தால் வேர்ப் கூட எஸ் வரணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ he eats. அதே past டென்ஸில் he ate. Past வேர்பில் எந்த சேஞ்சஸும் வராது. இங்கே ப்ரொனவுன் எது வந்தாலும் சரி, இல்லை சப்ஜெக்ட் வேறு எது வந்தாலும் சரி, past வேர்பு மாறாது. ப்ரெசண்ட்டில் மட்டும்தான் வேர்பு கூட he she it வந்தால் எஸ்ஓ இஎஸ்ஓ சேர்க்கணும். ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். She dances, அவள் நடனமாடுகிறாள். அதையே பாஸ்டில் she danced. அடுத்தது இட்டுக்கு it jumps, அது குதிக்கிறது. அதே பாஸ்டில் it jumped, jumped. அடுத்தது we give, பாஸ்டில் we gave. இங்கே ஒவ்வொரு வேர்புக்கும் பக்கத்தில் அடிஷ்னலாக வேர்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேர்பு மட்டும் எப்படி வருது, ப்ரெசண்ட்டில் எப்படி வருது, பாஸ்டில் எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அடிஷ்னலாக வேறு எந்த வேர்டும் நம்ம ஜாயின் பண்ணாமல் வெறும் சப்ஜெக்ட் வேர்பு மட்டும் சொல்லிகிட்ருக்கோம். அடுத்தது You cry.
நீ அழுகிறாய்.
நீங்கள் அழுகிறீர்கள். ரெண்டுத்துக்குமே யூ தான். அதே past டென்ஸில் you cried. இந்த வேர்பு எப்படி எப்படிலாம் மாறும், இப்போ ப்ரெசண்ட்லேருந்து பாஸ்டில் மாறும் பொழுது அப்படின்னு நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இங்கே எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது தே. They send. அவர்கள் அனுப்புகிறார்கள். அதே past டென்ஸில் they sent. இது பார்த்தாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஃப்யூச்சரில் இது எப்படி சொல்கிறோன்னு இன்னொரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இங்கே வந்து ப்ரெசண்ட்டையும் பாஸ்ட்டையும் நம்ம ரீகால் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஃப்யூச்சரையும் நம்ம எழுதிடலாம். அதுக்கு நாம் இங்கே ப்ரெசண்ட்டில் இருக்க வேர்பு பார்த்தீங்கன்னா இன்னும் எழுதுறது ஈஸி. இப்போ ஐ அப்படிங்கிறதுக்கு I will swim. அடுத்தது he eats. இதில் அந்த எஸ் எடுத்துட்டு he will eat. She dances, அதில் she will dance. It ஜம்ப்ஸில் it will jump. We கிவ்ல we will give. இங்கே he, she, இட்டுக்கெல்லாம் நம்ம ஷால் போட்டு எழுதலாம். பட் நாங்கள் வில்ல எழுதியிருக்கிறேன். You shall cry. They shall send. இந்த will, shawl use பண்ணுறதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஐ, வி ரெண்டுத்துக்கு மட்டும் will use பண்ணிவிட்டு மீதி எல்லாத்துக்கும் ஷால் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. பட் will use பண்ணாலும் ஒன்றும் பெரிய தவறு கிடையாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இப்படி எழுதி காமிச்சிருக்கிறேன்.
Thank you so much and meet you in another video.